ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து விட்டுக்கட்டிலேருந்து திருத்துறைப்பூண்டி தான் போக போகிறோம். மழைக்கு வந்து காலையிலேருந்து இல்லை, நைட்லேருந்தே மழை விடலை, கடுமையான மழை. இன்னும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது, அது தூரலாக இருக்குது. இதுக்கடையில் பார்த்திங்கன்னா புயலும் உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சின்ன சின்ன ஆலோசனைகளும் கொடுப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த வீடியோவை பதிவிடுறோம். ஒன்றும் பெருசாக இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சதா, எல்லாருக்குமே டிவியில் சொல்லக்கூடிய விஷயந்தான். இருந்த போதிலும் கொஞ்சம் அத்தியாவசியங்கிறதுனால, கட்டாயமான சூழ்நிலை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி அந்த தகவலை சொல்ல போகிறோம். அதில் மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா, எல்லார் வீட்லேயுமே மெழுகுவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வாங்கி வச்சுங்க. மெழுகுவர்த்தி அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீப்பெட்டி வாங்கினீங்கன்னா வேக்ஸ் தீப்பெட்டி வாங்குங்க. அதை விட முக்கியமாக லைட்ரு வாங்கிட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்காது. அப்படி இல்லைன்னா மழை நேரத்தில் ஊறி போகும். அதை போல் மண் வீடுகளில் இருக்கக்கூடியவங்க, கூரை வீடுகளில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் காங்கிரீட் பில்டிங் இருக்க இடங்களுக்கு, உங்களோட உறவினர்கள் வீடாக இருக்கலாம், இல்லை அரசு பில்டிங்காக இருக்கலாம், அதை மாதிரி இடங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், பேருந்து வந்துருங்க. அதை விட முக்கியமான விஷயம் குழந்தைகள். குழந்தைகள் என்ன பண்ணாங்க, இந்த போஸ்ட் மரம், அது தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து போய் விளையாடாதீங்க. அதை தவிர்த்துக்குங்க. ஏன்னாட்டா அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். பள்ளம் எந்த இடத்துல இன்னும் பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பார்த்தப்ப சாதாரண பள்ளமாக இருந்திருக்கும். மழை தண்ணி பேஞ்ச பிறகு என்ன பண்ணிருக்கும், அந்த இடம் ஊறி போய் உள்வாங்கியிருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போய் அங்கே காலங்களை விட்டிங்கன்னா உள்ளே போயிடுவீங்க. அது மாதிரி பிரச்சனை இருக்குது நிறைய இடத்துல. அதை போல் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பிகள் தொங்கும், ஏதாச்சும் கட்டாயி கிடந்திருக்கும், உங்களுக்கே தெரியாது. அதில் போய் நீங்கள் கையை வைக்கும்போது அது வந்து ஷாக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மாதிரி விஷயங்களையும் தவிர்த்துங்க. அதை விட முக்கியமாக மாடு மா ஆடு மாடு வச்சுக்கோங்க என்ன பண்ணுங்க, கூடிய வரைக்கும் ஒரு திடல் மாதிரி உள்ள இடங்களா பார்த்து அதில் வந்து மாடை ஷிஃப்ட் பண்ணிடுங்க. சின்ன சின்ன கொட்டாய்களில் கட்டி வைக்க வேணாம். அது மழையில் நனைஞ்சாலும் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கு உயிர் சேதம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இதை மாதிரியான விஷயங்களை சொல்கிறோம். என்கிட்ட புயல் வருது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, கட்டி வைக்கக்கூடாது மாடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவுத்து விட்ருங்க, அது பிரச்சனை கிடையாது. அவுத்து விட்டா அதுக்கு சேஃப்டியான இடத்த அது இது தேர்ந்தெடுத்துக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். குடி தண்ணீர் மெயினாக என்ன பண்ணுங்க, குடி தண்ணீர் வைங்க. எல்லார் வீட்லேயுமே குடி தண்ணீர் தேவைக்கு அதிகமாகவே, தேவைக்கு இல்லை, தேவைக்கு அதிகமாகவே கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுங்க இந்த மாதிரி சூழ்நிலையில். ஏன்னு கேட்டால் புயல் அடிக்குது அப்படிங்கிறப்ப கரண்ட்டு போகும். கரண்ட்டு போணுச்சுன்னா தண்ணி வர்றது சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நினச்சிருப்போம், தண்ணி இல்லைன்னா என்ன பிரச்சனை இல்லை, பைப்பில் அடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம். நான் வந்து போன டைம் வந்து வெள்ளம் டைமில் பார்த்தேன், தண்ணி என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னாக்கா அந்த பைப்பு எந்த அளவுக்கு இருக்குமோ அடி பைப்பு, அதை மூழ்க அடிக்கிற அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. அப்படிங்கும்போது மழை தண்ணி தான் அதில் உள்ளே கொண்டிருக்கும். அதனால் உங்களுக்கு தண்ணி கிடைக்க சிரமமாயிடும். அதனால் கம்பல்சரி நம்ம தண்ணி ரெடி பண்ணி வச்சுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வாட்டர் can விற்பாங்கல்ல, அதில் வந்து ஒரு டைம் தானே போனால் பரவாயில்ல நமக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சி நம்மளுங்க அந்த வாட்டர் can ஒன்று வாங்கி வச்சுங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அது வந்து கேப் பண்ணி மூடியே இருக்கும், அது சில சௌகரியம். அதை போல் என்ன பண்ணுங்க, கடைகள் வச்சுருக்கவங்களுக்கான முக்கியமான பதிவு இது. ஏன்னு கேட்டால் போன வாட்டி கஜா புயலில் நம்ம அனுபவப்பட்டாச்சு. கடை வச்சுருக்கவங்க சற்றுக்கு வெளியிலையும் கொஞ்சம் ஜாமான் வச்சுருப்பீங்க, சற்றுக்கு உள்ளேயும் கொஞ்சம் ஜாமான் வச்சுருப்பீங்க. அப்படிங்கும்போது சற்றுக்கு உள்ளே வச்சுருக்க நீங்கள் பிரச்சனை கிடையாது. சற்றுக்கு வெளியில் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுங்க, அந்த இருக்கக்கூடிய இதை மட்டும் குற்ற குட்ஸை மட்டும் என்ன பண்ணுங்க, நேராக கொண்டு போய் உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சு சட்டரை இறக்கி லாக் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நான் வரைக்கும் பெரிய பாதிப்பு அனுபவித்தேன். அதனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அதனால் மிஸ் பண்ணாமல் என்ன பண்ணுங்க, கூடிய வரைக்கும் சற்றுக்கு உள்ள பொருட்களை வச்சுங்க. அதே போல் மூணு அடி உயரத்துக்கு மேலே உங்களோட உடைமைகளை வைங்க, கீழே வைக்காதீங்க, தரவாட்டில் வைக்காதீங்க. ஏன்னா சில இடங்கள் பள்ளமாக இருக்கும், புயல் காரணமாக அதிகமான மழை இருந்துச்சுன்னா தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. தண்ணி தேங்குனுச்சுன்னா உங்களுக்கு என்ன பண்ணும், ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாக தண்ணி நம்பிடும். தண்ணி நம்பும்போது உங்களோட முக்கியமான பொருட்கள் என்னென்னா நனைஞ்சு போயிடும். அது மாதிரி பண்ணுங்கள். அது மாதிரி ஃபைலு, நிறைய பேர் படித்த சர்டிஃபிகேட்டு ஃபைலு இதெல்லாம் வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுட்டு கூட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீடு சேஃப்டின்னு நினச்சா அங்கே வைங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி யாராச்சும் வந்தவங்க உங்களோட உறவினர் வீடுகளில் யார் வீடு நல்லா காங்கிரீட் வீடுங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை மாதிரி வீடுகளில் கொண்டு போய் என்ன பண்ணுங்கள், சேஃபாக அவங்கள்ட்ட கொடுத்து வைங்க. நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த புயல் பிரச்சனை முடிஞ்ச பிறகு அதை அவங்கள்ட்ட இருந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். அதை மாதிரி பண்ணிங்க. கூடிய வரைக்கும் பழைய டேமேஜ் போஸ்ட் இருக்க இடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கிராஸ் பண்ணாதீங்க. இப்போ அந்த அளவுக்கு டேமேஜ் போஸ்ட்டுங்கிறது அந்த அளவுக்குலாம் பழைய மாதிரிலாம் இல்லை. இன்னும் ஓரளவுக்கு வந்து எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கிறதுனால அவங்கவுங்களும் ஃபோட்டோ எடுத்து போட்டு அந்த பிரச்சனைலாம் ஓரளவுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் சால்வ் ஆயிடுச்சு. இருந்த போதிலும் என்ன பண்ணுங்க, அந்த சிமெண்ட் போஸ்ட் இருக்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துங்க. அந்த இடத்த கிராஸ் பண்ணுற போது கொஞ்சம் கவனமாக கிராஸ் பண்ணுங்கள். அதை போல் பைக்கில் போகக்கூடிய நீங்கள் என்ன பண்ணுங்க, சரி மழை தோத்தே வேகமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, வேகமாக போவீங்க. நம்மளும் இந்த தப்பு தவறுகளை செஞ்சுருக்கோம். அதனால தான் நம்ம வந்து அனுபவ ரீதியாக தான் சொல்கிறோம். அப்படி வேகமாக போகணும்னு நினச்சி போகாதீங்க. ஏன்னா எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குன்னு தெரியாது. அது வந்து மழை சாரலும் கண்ணில் அடிக்கும். அப்போ அவங்களால தெளிவாக பார்க்க முடியாது. அப்படிங்கும்போது லைன் கம்பி எதுவும் அறுந்து கிடந்திருந்தாலோ அல்லது ரோடுகளில் பள்ளம் குழிகள் இருந்தாலோ உங்களுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவோம், பெரிய இழப்புகளை நம்ம சந்திக்க நேரிடும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் என்ன பண்ணுறோம், இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் கிடச்சுனா வாங்கி வச்சுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேஸு முடிகிற கண்டிஷனில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் முன்னாடியே கேஸும் வீட்டுக்கு வீடு ரெடி பண்ணி வச்சுங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் இவ்வளோ விஷயத்தை நம்ம ரெடி பண்ணுறது. இந்த நேரத்தில் வேலையும் இருக்காது. இது வந்து வசதியாக உள்ளவங்களுக்கு வேணால் சாதாரணமான விஷயமா இருக்கலாம். வசதி இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அன்னன்னைக்கு தினம் தினம் சம்பாதிச்சிட்டு வந்து அன்னன்னைக்கே ஒவ்வொரு பொருளையும் நம்ம உருவாக்கக்கூடிய நிலையில இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கஷ்டமான விஷயம் தான். இருந்த போதிலும் பரவாயில்ல, கடன் உடனே வாங்கி வச்சு இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு வச்சுங்க. மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட கருத்தை பதிய வைக்கணும் அப்படின்னு நினச்சோம், அதை தான் நம்ம செஞ்சுருக்கோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடைத்தெருவுள்ள காரில் பைக்கில் வர்ற நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சேஃபாங்க. என்ன கேட்டால் எதுக்கு வந்து மேகமூட்டமாக இருக்கிறதுனால ஒன்றும் எதுக்கு வரவங்க யாருன்னுலாம் தெரியாது. அதனால் கொஞ்சம் சேஃபாகவே பொறுமையாகவே வாங்க. ஹெட்லைட்டை நல்லா போட்டு வச்சுட்டே வாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டை கூட ஆஃப் பண்ணல. என்கிட்ட அவ்வளோ மந்தமாக இருக்கிறனால அவங்க ஸ்ட்ரீட் லைட் வந்து ஆஃப் பண்ண கூட போக முடியலையா, இல்லை ஸ்ட்ரீட் லைட் தேவைங்கிறதுனால விட்டுருக்காங்களான்னு தெரில. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நம்ம போயிட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல ஸ்ட்ரீட் லைட் எரிஞ்சிட்டு பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரீட் லைட்டை இன்றைக்கி ஆஃப் பண்ணல. அதாவது திருத்துறைப்பூண்டி வேலூர் பாலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் பண்ணாமல் தான் இருக்குது. அதுக்கான ரீசனும் அதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான கிளைமேட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால விட்டுருக்கலாம். நம்ம தகுற தகுந்ததாக இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஏற்றுக்குங்க. சரியா? அடுத்தபடி இதை மாதிரி ரோடு கிராசிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக போங்க. ஏன்னா வாகனங்கள் நிறைய நம்ம கிராஸ் பண்ணி வரும். அப்படிங்கிறப்ப நமக்கு எந்த பாதிப்பும் நமக்கும் வந்துடக்கூடாது, எதுக்க வரவங்களுக்கும் வந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாயிருங்க. வேறு என்ன, அடுத்தபடியாக ஸ்கூல் தான் லீவ் விட்டாங்க. அதனால் எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க பசங்கள்லாம். அப்படி தானே? எல்லாருமே ஜாலியாக தான் இருப்பாங்க. ம் வேறு யாரும் நீ எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறியா?
நான் எதுவும் சொல்லணும்லாம் நினைக்கல.
நினச்சா ஈரமாயிடும், அதனால அவன் நினைக்கல. சரியா? நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து இப்போ டீ கடையில் போய் டீயை ஒன்று வாங்க போகிறோம். டீயை ஒன்று வாங்கிட்டு அப்படியே கடைக்கு எடுத்துகிட்டு போய், அப்படியே அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா டீ தூள் வாங்கி வச்சுங்க. பால் இருக்கோ இல்லையோ வெறும் டீயாச்சும் போட்டு குடிச்சிக்கலாம். டீ தூள், ஜீனி, ஜீனி இல்லைன்னா சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், இதை போல் பொருட்கள் என்ன பண்ணுங்க வாங்கி வச்சுங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து நேரத்தை இது பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா செல்லில் இந்த பேலன்ஸ் முடிஞ்சிருச்சுங்கிற கண்டிஷனில் இருப்பீங்களா, நாளைக்கு முடிய போகிற, நாளைக்கு முடிய போகிற, ஒரு நாள் ரெண்டு நாள் வேஸ்ட்டாக போனாலும் இப்போல்லாம் வேஸ்ட்டாக போகிறதில்ல. அப்படி வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல. அதனால என்ன பண்ணுங்க, ரீசார்ஜ் பண்ணி வச்சுங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு அடுத்தவங்களுக்கு தொடர்பு கொள்றதுக்கு அது முக்கியமாக இருக்கும். இதை விட முக்கியமாக இந்த மாதிரியான தகவல் தொடர்பு பிரச்சனைகள் வரக்கூடிய நேரங்களில் நமக்கு கை கொடுக்கக்கூடிய நெட்வொர்க்குன்னு சொன்னாக்கா பிஎஸ்என்எல்ல சொல்லுவோம். அந்த பிஎஸ்என்எல் நெட்வொர்க்கு சிம் இருந்துச்சுன்னா தெருவுக்கு ஒரு சிம்மாச்சும் வாங்கி வச்சுங்க, அது நமக்கு சேஃப்டி. சரியா? அது வந்து கடைகள்லையும் தொண்ணூறு கடைகள் கடைகளில் எப்பயுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்தளவுக்கு இறங்கி வந்து கடைகளில் வந்து வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அவங்க ஆஃபீஸ்க்கு தான் போகணும்னு நினைப்பாங்க. அதனால தான் இன்னமும் அந்த நெட்வொர்க் என்ன பண்ணிருக்கு, ரொம்ப பின்வாங்கிய நிலையிலே இருக்குது. அதனால என்ன பண்ணுங்க, நீங்களாச்சும் போய் ஆஃபீஸில் போயாச்சும் ஒரு சிம் ஒன்று வாங்கி வச்சுங்க. என்ன கேட்டால் இந்த மாதிரியான சூழ்நிலை தான் அவங்க ஆனால் வளரணும்னு நினைக்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து கடைக்காரவங்கள்ட்ட வந்து நேரடியாக வந்து எதையுமே விற்பனை செய்கிறதில்ல. அதான் இதுக்கான காரணம். எனிவே, சி you, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.